Seeman அவரும் இதே மாதிரி ஒரு ஸ்ரீ சாபம்ங்கிற ஒரு விஷயத்துல போய் மாட்டினவரு. பேச்சு ரொம்ப தெளிவா இருக்கும், கரெக்டா பேசுவாரு. அவரை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா பேச்சாற்றல் பண்ற தப்ப எல்லாத்தையும் மூடிவிடும். அவரோட நவாம்சம் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கிரகமும் ராகு கேதுவோட இருக்கும். சோ நவாம்சம்ங்கிறது கல்யாணம், பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். சோ ராகு கேதுவோட இருக்கும்போது அந்த என்ன ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டு வரும்னு கண்டிப்பா தெரியும். சோ இப்போ இவருக்கு எப்படி இருக்கும்னா, ஜோதி லட்சுமி கான்ட்ரவர்சி அது நடந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க, அதெல்லாம் தெரிந்த விஷயம். ஆனால் அவரால் அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ்ல எழுந்திருக்க முடிஞ்சதா? இல்லை. ஒரு ஸ்ரீ வந்து ஒரு பெண் வந்து சாபம் விடும்போது, அது சாபம்னா மண் எடுத்து வாரி இறைச்சு அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. The feeling, the irritation, கோபம், தாபம், அவங்க வந்து தன்னை வந்து ஒருத்தர் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கோட அவங்க பேசுறதுதான் ஸ்ரீ சாபமா மாறுது. அப்படி ஸ்ரீ சாபமா மாறும்போது ஒருத்தருக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த குரோத் அடி வாங்கிடும். அதே மாதிரி வம்சம் வம்சமா தலைமுறை தலைமுறையா இந்த பாவத்தை அந்த தலைமுறையினருக்கு போகும். அதுதான் ஹாரோஸ்கோப்ல வர ராகு வீனஸ், அந்த ராகு கேதுவோட எல்லா கிரகங்களும். இவரோட ஹாரோஸ்கோப்ல ஜென்ரலா பார்க்கும்போது எல்லாரும் சூப்பரா இருக்கும். ஒரு காலத்துல இவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாருங்கிறெல்லாம் பேசினாங்க. பட் நீங்க அம்சா சார்ட் எடுத்து நவாம்சம் பார்க்கும்போதுதான் இந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப் வந்து ரொம்ப கிளியரா தெரியும். ஸோ இவருக்கும் அந்த ஸ்ரீ சாபம் இருக்கிறதுனால இவர் பாலிடிக்ஸ்ல ரொம்ப பெருசா பரிமளிக்க முடியாது. கண்டிப்பா இவர் பிராயச்சித்தம் பண்ணணும். அந்த பிராயச்சித்தத்தினாலதான் இவரால ஈஸியா அடுத்த லெவல் குரோத் வர முடியும். அப்படி இல்லைன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாம் ஸ்லோவா விட்டுட்டு போயிடுவாங்க. அதோட எக்ஸாம்பிள் தான் காளியம்மாள். கரெக்டா இவர் எழுந்து நின்னு ஒரு படைய வந்து ரெடி பண்ணி அதுக்கு தளபதி ரெடி பண்ணி வைக்கும் போது கரெக்டா வார் வருது, which is election. அந்த டைம்ல இவருடைய தளபதிகள் சேனாதிபதிகள் விட்டு போயிடுவாங்க. அப்ப இவரால எலெக்ஷன்ல ஸ்ட்ராங்கா நிக்க முடியாது. சோ சீமானுக்கு குரோத்துங்கிற ஒரு ஃபேக்டரோ இல்ல ஒரு வாட்டி பதவிக்கு வர ஃபேக்டர் வர்றதுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறது இந்த பெண் சாபம். இது வந்து எல்லாரும் வந்து சூப்பர்ஸ்டிஷன்னு சொல்லலாம். இல்லை, இது நிறைய விஷயத்துல நான் பார்த்திருக்கேன். டேலண்டடா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து சூப்பரா இருக்கும், அந்த குரோத் வராது. காரணம் என்னன்னா ராகு கேதோட எல்லா கிரகம், that's all. அவங்க 100% ஒர்க் போடுவாங்க.
200 even 500% work போடுறவங்களையும் பார்த்திருக்கேன். எதுவுமே இல்லாம அப்படியே அன்ஹர்ட் அன்சங் அந்த மாதிரி எந்த குரோத்தும் இல்லாம எங்க போய் ஆரம்பிச்சாங்களோ அவங்களுடைய ஒர்க்கோ பினான்ஸோ அங்கே இருந்து ரிட்டையர் ஆர்களையும் பார்த்திருக்கேன். அது வந்து ராகு கேது. Rahu Ketu is nothing but the சாபம். அது நம்ம வாங்கல அப்படிங்கிறத விட அது வந்து நம்ம வாங்குற மாதிரி யாரும் நடந்துக்க மாட்டோம். பட் சில பல காரணங்களால சீமான் மாதிரியோ மாடம்பட்டி மாதிரியோ மூதாதையர்கள் ஏதாவது சாபம் வாங்கி இருந்தாங்கன்னா கண்டிப்பா பிராயச்சித்தம் பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல ராகு கேது பூஜை பண்ணி இந்த பிராயச்சித்தம் எடுப்போம். இந்த பிராயச்சித்தம் பண்ண பண்ண அவங்களுக்கு வர வேண்டிய குரோத் கண்டிப்பாக வரும். இது சீமான் பற்றின சிறிய குறிப்பு. ஜெய்ஸ்ரீ அஸ்ட்ராலஜர். Thank you.